ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். இந்தியா மங்கோலியா இடையிலான ஒத்துழைப்புகளை அதிகரிக்க உறுதிபூண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். பிரதமரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு நரேந்திர மோடி பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை இன்று தொடங்குகிறார். நீதிமன்றங்களில் விசாரணைக்கு வரவுள்ள அரசுத்துறை வழக்குகள் பற்றிய தகவல் பலகையை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. யுக்ரைன் நாட்டின் முக்கிய பகுதியை கைப்பற்றியிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. சுல்தான் ஜோஹர் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. இனி விரிவான செய்திகள். இந்தியா மங்கோலியா இடையேயான ஒத்துழைப்புகளை அதிகரிக்க உறுதிபூண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று தம்மை சந்தித்த மங்கோலிய அதிபர் திரு குரேல்சுக் உக்னாவுக்கு குடியரசுத் தலைவர் இரவு விருந்தளித்து சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய திருமதி திரௌபதி முர்மு, இந்தியாவும் மங்கோலியாவும் புத்த பாரம்பரிய வழிபாட்டுத் தலங்களைக் கொண்ட ஆன்மீக அண்டை நாடுகளாக திகழ்வதை சுட்டிக்காட்டினார். முன்னதாக மங்கோலிய அதிபர் புதிய நாடாளுமன்ற வளாகத்தை பார்வையிட்டார். இந்த வளாகத்தில் உள்ள சிறப்பம்சங்களை மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா மங்கோலிய அதிபருக்கு எடுத்துக் கூறினார். பிரதமரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு நரேந்திர மோடி பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை இன்று தொடங்குகிறார். எனது வாக்குச்சாவடி வலிமையானது என்ற இயக்கத்தின் கீழ் கட்சியின் வாக்குச்சாவடி அளவிலான தொண்டர்களுடன் கலந்துரையாட இருப்பதாக தமது சமூக வலைதள பதிவில் அவர் கூறியுள்ளார். பீகார் தேர்தலில் பிஜேபி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை உறுதி செய்யும் விதமாக கட்சித் தொண்டர்கள் அர்ப்பணிப்புடன் முழுவீச்சில் பணியாற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய தொண்டர்களுடன் கலந்துரையாடுவது புதிய உத்வேகத்தை அளிக்கும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். 243 உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பிஜேபி 71 வேட்பாளர்கள் அடங்கிய தனது முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை நேற்று வெளியிட்டுள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் புதுதில்லியில் இன்று பிரேசில் துணை அதிபர் திரு ஜெரால்டோ ஆல்க்மினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இதுகுறித்து பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பிரேசில் பாதுகாப்பு அமைச்சர் திரு ஜோஸ் முசியோ மோன்டீரியோ ஃபில்ஹோவும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்புத் துறையில் இந்தியா பிரேசில் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து இந்த பேச்சுவார்த்தையின்போது விவாதிக்கப்பட இருப்பதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இரு நாடுகளுக்கும் பயனளிக்கக்கூடிய பல்வேறு அம்சங்கள் குறித்தும் ராணுவ தளவாட தொழில்துறை ஒத்துழைப்பு குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளதாக அந்த செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
உச்சநீதிமன்றம், மாநில உயர்நீதிமன்றங்கள் உட்பட நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் விசாரணைக்கு வரவுள்ள அரசுத்துறை தொடர்பான வழக்குகள் பற்றிய தகவல் பலகையை மத்திய சட்டத்துறை இணையமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் புதுதில்லியில் நேற்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், சட்ட தகவல் மேலாண்மை மற்றும் விளக்க நடைமுறை என்ற இந்த புதிய திட்டம் அரசு தரப்பில் வழக்குகளை கையாளுவதில் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புணர்வு மற்றும் திறனை அதிகரிக்கச் செய்யும் என்று கூறினார். இதன் மூலம் நீதிமன்றங்களில் அடுத்த 7 நாட்களில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள வழக்குகள் பற்றிய விவரங்களை இணையதளம் வாயிலாக அறிந்து கொள்ள வகை செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்தார். நிலக்கரி மற்றும் கனிமங்கள் உற்பத்தியை அதிகரிக்கவும் துறையின் நீடித்த வளர்ச்சியை ஊக்குவிப்பதிலும் கவனம் செலுத்துமாறு இத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அதிகாரிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் தமது அமைச்சகத்தால் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசிய அவர், சுரங்கப் பணிகளை திறம்பட செயல்படுத்துமாறு அறிவுறுத்தினார். மேலும் தமது அமைச்சகத்திற்கு உட்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களின் சமூக பொறுப்புணர்வு திட்டத்திலிருந்து வழங்கப்படும் நிதியை மக்களுக்கு அதிகம் பயனளிக்கும் திட்டங்களுக்காக பயன்படுத்துமாறும் திரு கிஷன் ரெட்டி வலியுறுத்தினார். இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி வீதம் ஏற்கனவே மதிப்பீடு செய்ததை விட வேகமாக அதிகரித்து வருவதாக சர்வதேச செலாவணி நிதியம் தெரிவித்துள்ளது. உலகளாவிய பொருளாதார நிலை குறித்து அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில், இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா அதிக வரி விதித்துள்ள போதிலும் நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் வளர்ச்சி 6.6 சதவீதமாக இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி மற்றும் நாட்டின் நிதி நிலைமையின் அடிப்படையில் இந்த கணிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாக சர்வதேச செலாவணி நிதியம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் அடுத்த நிதியாண்டில் இது 20 அடிப்படை புள்ளிகள் குறைந்து 6.2 சதவீதமாக இருக்கும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
யுக்ரைன் நாட்டின் முக்கிய பகுதியை ரஷ்யா கைப்பற்றியிருப்பதாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா யுக்ரைன் இடையே கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்று வரும் போரில் யுக்ரைனின் கிழக்குப் பகுதியில் உள்ள டொனெட்ஸ்க் பிராந்தியத்திற்கு உட்பட்ட பலஹான் முக்கிய தளமாக திகழ்ந்த நிலையில் தற்போது அந்த பகுதியை ரஷ்ய படைகள் கைப்பற்றியுள்ளன. பழங்காலத்தில் டிமிட்ரோவ் என்று அழைக்கப்பட்ட யுக்ரைனின் மிர்னோஹ்ராட் நகரை நோக்கி ரஷ்ய படைகள் தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய டிஜிட்டல் கால்நடை இயக்கம் கால்நடை இனப்பெருக்கம் மற்றும் நோய் கண்காணிப்புக்கு பேருதவியாக அமைந்துள்ளது என்று மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற இந்த இயக்கத்தின் பயிலரங்கு இயக்கத்தின் செயல்பாட்டை விரைவுபடுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது. பாரத் பசுதான் இணையதளத்தில் இதுவரை 9 கோடியே 40 லட்சத்திற்கும் அதிகமான கால்நடை உரிமையாளர்களும் 34 கோடி கால்நடைகளும் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்நடை மேலாண்மை மற்றும் சேவை வழங்குவதை திறம்பட மேற்கொள்ள ஏதுவாக விவசாயிகளுக்கு உகந்த டிஜிட்டல் சூழலியலை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் உத்தரப்பிரதேசத்தில் பெண் பயனாளிகளுக்கு தலா 2 இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கும் திட்டத்தை அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்த சிலிண்டர்கள் அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் ஒன்றும், அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலத்தில் ஒன்று வீதமும் வழங்கப்படவுள்ளது. இந்த திட்டத்திற்காக 1500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், இதன் மூலம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள 1 கோடியே 86 லட்சம் மகளிர் பயனடைவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்புக்கு பல்வேறு தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். வேளாண் சாதனங்களுக்கான வரி குறைக்கப்பட்டிருப்பதன் மூலம் டிராக்டர் உள்ளிட்ட சாதனங்களின் விற்பனை அதிகரித்துள்ளதாக தமிழகத்தின் வேலூரைச் சேர்ந்த விற்பனையாளர் தெரிவிக்கிறார்.
GST 12% 5% மத்திய அரசு குறைத்துள்ளது. கடந்த ஒரு 3 மாதங்களாக வியாபாரம் மந்த நிலையில் உள்ள நிலையில் தற்போது விவசாயிகள் இதனை பயன்படுத்தி பாராட்டி எங்களுடைய நிறுவனங்களில் இருந்து டிராக்டரை பெற்றுள்ளார்கள். சர்வீஸ் ஸ்பேர் பார்ட்ஸ்களும் 12% 5% குறைந்திருக்கிறது. விவசாயிகள் மத்தியில் பெரும் பாராட்டுதலையும் பெற்றுத் தந்திருக்கிறது.
இதேபோன்று விவசாய பணிகளுக்கு போதுமான தொழிலாளர்கள் கிடைக்காத நிலையில் வரி குறைப்பு காரணமாக வேளாண் சாதனங்களை குறைந்த விலையில் வாங்கி பயன்படுத்துவது மிகவும் பயனுள்ளதாக விவசாயி ஒருவர் தெரிவிக்கிறார்.
முன்னாடி பயிர் வைக்கும்போது உழவுறதுக்கும் அந்த கூலி கொடுக்கறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிறோம். இந்த மாதிரி வண்டி வாங்கணும்னு ரொம்ப நாளாக யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அது முடியாமல் போச்சு. இப்போ அது சாத்தியமாயிருக்குது. ஏன்னா இப்போது ஜிஎஸ்டியும் வந்து குறைச்சிக்கிறாங்க. முன்னாடி வந்து பயிர் செய்கிறது ரொம்ப சிரமமாக இருந்து, ஏன்னா கூலி ஆள் கிடைக்காது. அப்படி கூலி ஆள் வந்தாலும் அவங்களுக்கு கூலி கொடுத்து கட்டுப்படி ஆகாது. அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி மலிவான விலையில நல்ல எந்திரங்கள் வந்ததுனால மத்திய அரசு வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. வரவேற்கத்தக்க ஒன்று முக்கியமான காரணமாகவும் இருக்குது. இதனால எங்க என்ன போல சிறு விவசாயிகள், குறு விவசாயிகள்லாம் ரொம்ப பயன்பெறுவாங்க.
சுல்தான் ஜோஹர் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. மலேசியாவில் நடைபெற்ற இப்போட்டியில் இரு அணிகளும் தலா 3 கோல் அடித்தன. உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஆட்டத்தின்போது மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் கைவிடப்பட்டது. இதனால் இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா மங்கோலியா இடையிலான ஒத்துழைப்புகளை அதிகரிக்க உறுதிபூண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். பிரதமரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு நரேந்திர மோடி பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை இன்று தொடங்குகிறார். நீதிமன்றங்களில் விசாரணைக்கு வரவுள்ள அரசுத்துறை வழக்குகள் பற்றிய தகவல் பலகையை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. யுக்ரைன் நாட்டின் முக்கிய பகுதியை கைப்பற்றியிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. சுல்தான் ஜோஹர் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.